அங்கே ரேப்பு இங்கே ரேப்புன்னு ஒரு 4-5 இன்சிடென்ட்டை சொல்கிறார். கர்நாடகாவில் நடந்த சில சம்பவங்களை பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டு பேசுகிறார். அதன் பிறகு மீடியாக்கள் வந்த செய்திகள் தான் கர்நாடகாவை அதிர்ச்சியாக்கி பூகம்பத்தில் தள்ளி இருக்கு. விவகாரம் சூடு பிடிக்க தொடங்கிய உடனே பிரஜ்வல் ரேவண்ணா ஓடி போயிட்டார். ஜெர்மனி போய் தலைமறைவாயிட்டார். பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, அவர் மீது ஆபாச வீடியோக்கள் இருக்கின்றன. 2023 டிசம்பர் மாதம் கடிதம் எழுதியிருக்கார்கள்.
அப்ப பாஜகவுக்கு முன்னாடியே தெரியுமா அந்த வீடியோ எல்லாம் இருக்கிறது?
ஆமா, தெரிஞ்சிருக்கே, அதுதானே இப்ப பேட்டி. வேலைக்காரியாக இருக்கிற, சமையல்காரியாக இருக்கிற ஒரு 68 வயது ஒரு பெண், வயதான பெண், அந்த அம்மாவும் புகார் கொடுத்திருப்பதாக தகவல். இந்த வீடியோக்கள் அத்தனையும் அரசாங்கம் கைப்பற்றி நீங்கள் நீக்க வேண்டும். நீங்கள் கேஸ் நடத்த கட்டி போங்க. இது பல பேர் குடும்ப வாழ்க்கை, 3000 பேர் சிக்கியிருக்கிறார்கள்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரஜ்வால் ரேவண்ணா, தேவகவுடாவுடைய பேரன், முன்னாள் பிரதமருடைய பேரன். என்ன சார், கிட்டத்தட்ட 3000 ஆபாச வீடியோக்கள் அவர்கிட்ட வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வியப்பை ஏற்படுத்த. ஏற்கனவே நம்ம காசியெல்லாம் பார்த்தா 200-300 வீடியோ இருந்துச்சு அப்படின்னாங்க. 3000ங்கிறது ஒரு பிரதமர் வீட்டில் நடக்கிற விஷயமா சார்?
அதாவது கர்நாடகாவில் இப்போது ஆபாச வீடியோ விவகாரத்தில் ஏற்பட்டிருக்கிற பூகம்பம் இருக்குல்ல, சாதாரண பூகம்பம் அல்ல. இதற்கெல்லாம் மூலப்புள்ளி, ஆரம்ப காரணம், தொடக்க புள்ளி எது தெரியுங்களா?
ம்
கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதமர் வந்து பேசுகிறார்.
ம்
என்ன பேசுகிறார்? கர்நாடகாவில் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருடைய மகள் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்.
ம்
அங்கே ரேப்பு இங்கே ரேப்புன்னு ஒரு 4-5 இன்சிடென்ட்டை சொல்கிறார். கர்நாடகாவில் நடந்த சில சம்பவங்களை பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டு பேசுகிறார். அதன் பிறகு வந்த செய்திகள், சமூக வலைதளங்களில் வந்த செய்திகள், மீடியாக்கள் வந்த செய்திகள் தான் கர்நாடகாவை அதிர்ச்சியாக்கி பூகம்பத்தில் தள்ளி இருக்குது. காரணம், முன்னாள் பிரதமர் தேவகவுடா, மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியினுடைய தலைவர், அவருடைய மகன் ரேவண்ணா, ரேவண்ணாவுடைய மகன் தான் பிரஜ்வல் ரேவண்ணா, அதாவது தேவகவுடைய பேரன்.
பேரன்.
தற்போது ஹாசன் தொகுதியுடைய எம்பி, 2019 போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். மக்கள்லாம் கொந்தளிப்பில் இருக்காங்க. ஒட்டுமொத்த கர்நாடகாவும்.
குற்றச்சாட்டு வச்சது யாரு? எவ்வளோ பேர்? 2000 கிட்டத்தட்ட 3000 பேர்.
கர்நாடகாவில் முதல் கட்ட தேர்தல் 6ஆம் தேதி ஏப்ரல் நடக்குது. இந்த 26ஆம் தேதி ஏப்ரல் தேர்தல் நடந்த பிறகு அன்றைய தினம், அன்று காலையில் ஒரு தேர்தல் தொடங்கி சில மணி நேரங்கள் ஒரு 5-6 ஆபாச வீடியோக்கள் வருகிறது.
யார்? இந்த பிரஜ்வால் ரேவண்ணா குறித்த ஆபாச வீடியோக்கள். உடனே மறுப்பு தெரிவிக்கிறாங்க கட்சியிலிருந்து, அது மார்பிங் செய்து வெளியிடப்பட்ட வீடியோ அப்படின்னு. ஆனால் அதன் பிறகு புற்றிசல் போல் நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்கிறது. அவருடைய முகங்கள் வந்து பரிச்சயமாக தெரியவில்லை என்றாலும் அவருடைய அந்த வீடு வாசல், அவருடைய அறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட சார்ந்த இடமா தான் இருக்குது. தொடர்ந்து அவர் மேல் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதில் என்னென்னா பல்வேறு தரப்பட்ட மகளிரோடு அவர் சிரித்து பேசுகிற அப்புறம் பாலியல் விவகாரங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படியே 2-3 நாட்களாக விவகாரம் வெடிக்கிற போது பாஜக மௌனம் காக்கிறது. இதில் என்ன விஷயம்னா, குறிப்பாக மாநில அரசாங்கம் இதை பற்றி விசாரிப்பதற்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்திருக்கிறார்கள். ஒரு ஏடிஜிபி, பெண் அதிகாரிகள் உள்ளிட்ட ஒரு தலைமையில் எல்லாம் உடனே விசாரித்து நடவடிக்கை எடுங்கன்னு. விவகாரம் சூடு பிடிக்க தொடங்கிய உடனே பிரஜ்வல் ரேவண்ணா ஓடி போயிட்டார், ஜெர்மனி போய் தலைமையாயிட்டார்.
ஜெர்மனிக்கு.
அவர் ரெண்டாவது இப்போ அடுத்த கட்ட தேர்தல் மே 7ஆம் தேதி நடக்குது கர்நாடகாவில். எங்கே போனார்? ஒரு எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சியால் தான் பாஜகவுக்கு மிகப்பெரிய எழுச்சி வரப்போகிறது.
ஆமா, 3 சீட்டு வாங்கியிருக்காங்கல்ல.
27 இடங்கள் ஜெயிக்க போகிறோம், ஒரு இடம் கூட காங்கிரஸ் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைச்சாலும் கிடைக்காம கூட போயிடும் அப்படின்னு சொல்லி பாஜக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் மிகப்பெரிய சிக்கல். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிற விவகாரங்கள் 2976 வீடியோக்கள் அந்த ஒரு பென்டிரைவில் இருப்பதாக ஒரு புகார்.
அதான் சார்.
அவ்வளோ விஷயங்கள் சேகரித்து வச்சிருக்கார். அது அவர் சம்மந்தப்பட்டதா இல்லை மற்ற நபர்களுடைய தான் தெரியல. ஆனால் அங்கே கர்நாடகா பத்திரிகைகள் எழுதுவது முழுக்க முழுக்க அவர் வந்து ஜாலியாக இருந்த வீடியோக்களை அவரே எடுத்து வைத்துக்கொண்டு சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆச்சரியமாக இருக்குது. ஒரு சைக்கோத்தனமான ஒரு பாலியல் துன்புறுத்தல் செய்து அதை வந்து வீடியோ எடுத்து,
இல்லை, நீங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டீங்க. நானே அந்த கேள்வி கேட்கணும்னு தான் நினச்சிருந்தேன்.
ஆமாம்
சில தவறுகள் நடக்குது அப்படின்னா அதை வீடியோ எடுக்கிற அளவு இன்னொருத்தர் எடுக்கணும். அவரே எடுக்கிறாருன்னா அதுக்குள்ள மனநிலை சார்ந்த விஷயங்கள் இருக்க தானே செய்யுது.
கண்டிப்பாக இது ஒரு சைக்கோத்தனமான விஷயம்தான். இதில் என்ன முக்கியமான, ஆமாம் இதில் என்ன விஷயம்னா, ஒரு மாதத்திற்கு முன்பாக இவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக கூட்டணி பேசும்போது சொல்லியிருக்கிறார்கள்.
மன்னிக்க முடியாத சைக்கோத்தனம் கரண்ட் எம்பிக்கு.
உங்கள் ஆமாம் பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, அவர் மீது ஆபாச வீடியோக்கள் இருக்கின்றன.
அது எப்படி சார் ஜனதா தளம் கட்சியினுடைய வேட்பாளருக்கு பாஜக சீட்டு கொடுக்க கூடாதுன்னு?
இல்லையே, லெட்டர் எழுதியிருக்காங்களே, டிசம்பர் மாதம் 23, 2023 டிசம்பர் மாதம் கடிதம் எழுதியிருக்கார்கள்.
அப்ப பாஜகவுக்கு முன்னாடியே தெரியுமா அந்த வீடியோ எல்லாம் இருக்கிறது?
ஆமாம் தெரிஞ்சிருக்கே, அதுதானே இப்போ பேட்டி. அதில் காட்சி என்னன்னா, அதில் எடுத்து போட்டிருக்காங்க இன்னைக்கு. அதாவது அந்த நிருபரே கேள்வி கேட்குறார், கார் டிரைவ் பண்ணிக்கிட்டே கேள்வி கேட்குறார், இந்த மாதிரி வந்து பாஜக ஹைகமாண்ட் வந்து உங்களுடைய அண்ணன் மகனுக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்களான்னு குமாரசாமி கிட்ட கேட்குறாங்க.
அவர் சொல்கிறாரு, அது எங்கள் கட்சி விவகாரம், அவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க, ப்ரெஷர் கொடுத்தாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அப்போது இந்த செக்ஸ் வீடியோ விவகாரம், இந்த பாலியல் விவகாரங்கள் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக புகார் வந்த விஷயத்தை பாஜக முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்கிறது. பாஜக தெரிந்து வைத்துக்கொண்டு சீட்டு தர வேண்டாம் என்று சொன்ன பிறகும் அவருக்கு சீட்டு கொடுத்தது யார் தப்பு? அப்போ என்ன பண்ணிடணும் பாஜக? நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், உங்களால் சிக்கல் வரலாம், எங்களோட உளவுத்துறை சொல்கிறது, உங்களுக்கும் சிக்கல் எங்களுக்கும் சிக்கல் சொல்லியிருந்தா தப்பிச்சிருக்கலாம். இப்போ இவ்வளோ கணக்கான விஷயத்தில் என்ன போடுறாங்கன்னா, அந்த ஊர் மக்கள் என்ன போடுறான் ஒவ்வொரு சமூக வலைதளங்களை, டியர் நரேந்திர மோடி, உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சே எப்படி பண்ணுறீங்க, welcome to Karnataka once again, while you are here instead of fabricating lies about. அதாவது நீங்கள் இங்கே வந்து எங்களிடம் பொய் சொன்னீர்கள், உங்களுடைய தாலி பத்திரம், மங்கள சூத்ராஸ் பத்திரம், முஸ்லீம் ரிசர்வேஷன்ஸ் உங்களுக்கு வந்து அவங்களுக்கு போயிடும், உங்கள் இடஒதுக்கீடுலாம். காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோவே முஸ்லீம்களுடைய மேனிஃபெஸ்டோன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் உண்மையை சொல்லணும். Tell Kannadigas the truth about why you gave Hassan parliament ticket to JDS candidate despite knowing that hundreds of women were abused by the candidate. உங்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தும் ஹாசன் பார்லிமெண்ட் தொகுதியை ஏன் மதசார்பற்ற ஜனதாதள கட்சிக்கு கொடுத்தீர்கள், அந்த வேட்பாளருக்கு கொடுத்திருக்க கூடாது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டணி கட்சி கூட்டம் கூடும்போது ஹாசன் சீட்டை வந்து வேறு யாருக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பாஜக கேட்டிருக்கு. யார்கிட்ட? தேவகவுடா கிட்ட, குமாரசாமி கிட்ட.
குமாரசாமிட்ட.
இல்லை இல்லை எங்கள் வீட்டு பையன் தான் நிற்பார்னு. இல்லை, அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் மேலே வந்து there are grave sex allegations against several leaders Deve Gowda family including Prajwal Revanna. அவங்க அப்பா யார், ரேவண்ணா மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது, 4 இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
ஹாசன் போலீஸ் ஸ்டேஷனில் 13 கம்ப்ளைண்ட் புகாராயிருக்கு ஏற்கனவே. அதெல்லாம் மறைத்திருக்கிறார்கள். ஏன்னா எம்பி இல்லை, மறைத்திருக்கார்கள். இந்த விவகாரம் ஒன்று பின்னாடி ஒன்று வெடிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புகார்கள் அனைத்தும் ஃபேப்ரிகேட் செய்யப்பட்டவை, 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியானவை, எங்கள் பையனை வச்சு மார்ஃபிங் பண்ணி எடுத்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ 4-5 ஆண்டுகளுக்கு முன்பாக மார்ஃபிங் எடுத்த விஷயத்தை இப்போ ஏன் புகார் கொடுக்குறாங்க? அப்போ பழைய விவகாரம்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், ஏன் தப்பிச்சு ஓடுறாரு? இதில் முக்கியமான விஷயங்கள், அவங்க வீட்டு வேலைக்காரியாக இருக்கிற, சமையல்காரியாக இருக்கிற ஒரு 68 வயது ஒரு பெண், வயதான பெண், அந்த அம்மாவும் புகார் கொடுத்திருப்பதாக தகவல். அவங்க மகள், அந்த சமையல்கார வேலை செய்த பெண்ணுடைய மகளும் பாதிக்கப்பட்டு அந்த வீட்டில். இதெல்லாம் என்னென்னா, அதாவது அவங்க அப்பா மேலேயும் புகார் இருக்குது, மகன் மேலேயும் புகார் இருக்குது. அதாவது ஒட்டுமொத்த அப்பா மகனும் ஒரு குடும்பத்தையே பாலியல் துன்புறுத்தல் செய்திருப்பதாக தகவல். இப்போ காங்கிரஸ் வந்து அகைன்ஸ்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. இதை விட விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் ஏற்கனவே என்ன சொல்கிறாங்கன்னா, கர்நாடகாவில் பாஜகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி, இல்லை கர்நாடக சட்டமன்றத்தில் 2-3 பேர் வந்து ஆபாச வீடியோக்கள் பார்த்த புகார் இருக்குது.
ஒரு எம்எல்ஏஸ் ஏதோ பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே எல்லாமே மேக்சிமம் எல்லாமே இந்த பெண் விவகாரத்தில் மோசமாக இருக்கிறார்கள் அரசியல் கட்சி தலைவர்கள்னு எழுதுறாங்க. காரணம் இவருடைய,
இது யார் கர்நாடகா ஊடகவியலாளர்களே எழுதுறாங்க.
ஆமாம் எழுதுறாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து இவங்களுக்கு கூச்ச நாச்சமே இல்லை. அதே சதானந்த கவுடா பாஜக மத்திய அமைச்சர், முக்கியமான தலைவர், அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்தார்கள். அவர் அந்த வீடியோக்கு இது காலில் சிக்கினார்.
ஆமா,
அது மாதிரி இவங்க மொத்தமாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவகாரத்தில் 3 விஷயத்த சொல்றாங்க. நாங்கள் லெட்டர் எழுதணும் பாஜக தலைவர்கள், உங்கள் சீட்டு கொடுக்காதீங்கன்னு. அது மட்டுமல்ல, அவங்க கட்சியிலிருந்து சொல்கிறாங்க, பொதுமக்கள் மத்தியில் இந்த விவகாரம் பரவி விட்டால் நம்ம கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக அசிங்கம், உங்கள் பேரனை ஒதுக்கி வைங்க, சீட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்ல போது கேட்கல. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சி விட்டு நிற்கிங்கன்னு ஒரு எம்எல்ஏ கேட்டிருக்கார், சமருமதி.
கட்சியை விட்டு நீக்கிருங்கன்னு.
ஆமாம், சமருதி மஞ்சுநாத் அவர் டிமாண்ட் சொல்கிறார். ஜேடிஎஸ் எம்எல்ஏ, மதசார்பற்ற ஜனதாதளத்தினுடைய எம்எல்ஏவாக இருக்கிற சமருதி மஞ்சுநாத் சொல்கிறாரு, immediate expulsion of Prajwal Revanna and his father HD Revanna. அப்பாவையும் மகனையும் கட்சி விட்டு நீக்குங்கள்.
ஏற்கனவே போன அசம்பிளி எலெக்ஷனோட அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் 5% ரெடியூஸ் ஆயிருக்கு.
ஆமாம், இந்த கட்சியை வைத்துக்கொண்டு பாஜக மேலே எழுந்து வருவதற்கு ஆசைப்பட்டது. இது ஒட்டுமொத்தமாக பாஜக தங்கள் கட்சி வைத்துக்கொண்டு ஆப்பு என்று எழுதுகிறார்கள் மீடியா.
அது தேர்தல் நேரத்தில்
தெரியல, அவங்களே வச்சுக்கிட்டு ஆப்பு. நீங்கள் இந்த கட்சியோட கூட்டணி சேர்றது கூட தப்பு இல்லை, ஆனால் யாருக்கெல்லாம் சீட்டு கொடுத்துருக்கணும் கொடுத்துருக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிந்திருந்து நீங்கள் சிக்கிட்டீங்களே. அதாவது லேடி வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டு வந்திருக்கிறாங்க எம்பி கிட்ட. அந்த லேடி பல முறை டிரான்ஸ்ஃபர் கேட்டு வந்த லேடியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க ஒன்று. அப்புறம் வீட்டு வேலைகளுக்காக பெண்களில் அந்த இது. இதில் இன்னொன்று என்னென்னா, அரசாங்க வேலைகளுக்கு இந்த பள்ளிக்கூடங்கள் அப்புறம் மருத்துவமனைகளை வந்து சாதாரண ஹெல்ப்பர் வேலை கேட்பாங்கள்ல, அந்த பயோடேட்டா கொடுக்க வந்த பெண்களை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க.
இது. ஆமா,
அப்புறம் அரசு பெண் அதிகாரிகள் ப்ரொமோஷனுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்காங்க. இதில் இந்த 2976 வீடியோவில் பல பெண் அரசு அதிகாரிகள் சிக்கியிருப்பதாக தகவல். இப்போ என்ன கொடுமைன்னா, எத்தனை குடும்பம் இவங்க சிக்கியிருக்கு பாருங்க. பதவி உயர்வுக்காக கேட்டு போன இடத்தில் இப்படி நீங்கள் படுக்கைக்கு போய் சிக்கி கொண்ட விவகாரத்தில் உங்கள் குடும்பம் சின்ன பின்னமாக போகுது. இந்த விவகாரங்கள்லாம் வெளியே வந்ததுன்னா அதான் சொல்கிறாங்க, இந்த வீடியோக்கள் அத்தனையும் அரசாங்கம் கைப்பற்றி நீங்கள் நீக்க வேண்டும். நீங்கள் கேஸ் நடத்தா கட்டி போங்க. இது பல பேர் குடும்ப வாழ்க்கை, 3000 பேர் சிக்கியிருக்கிறார்கள். அதாவது அவர்கிட்ட இருந்து எடுத்த பென்டிரைவ் மட்டும் 5000 பென்டிரைவ் இருக்குது.
5000.
பென்டிரைவ் அது என்னென்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் ஒரு பென்டிரைவில் தான் இவ்வளோ இருக்குது. ஒரு 4-5 பென்டிரைவில் வீடியோ எடுத்திருக்காங்க, வீடியோலாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெங்களூரு டு மைசூரு அங்கே இருக்கிற இவங்களோட பண்ணை வீடுகளில் சோதனையிடுங்கள். இவங்களோட பண்ணை வீடுகள் சோதனையிட்டால் இதை விட பெரிய பூகம்பம் வெடிக்கும்ங்கிறான் ஒரு ஜேர்னலிஸ்ட். அப்போது இவங்க வீட்டு டிரைவர் விசாரணைக்கு உட்படுத்துங்க, பண்ணை வீடுகளில் சோதனை நடத்துங்கள், இன்னும் பல ஆவணங்கள் கிடைக்கும். அதாவது கர்நாடகாவில் இவ்வளோ பெரிய பூகம்பம் அரசியல் நாட்டில் வெடிக்குன்னு யாரும் எதிர்பார்க்கல. அரசியல் பூகம்பம் இல்லை, பாலியல் பூகம்பம். இது ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கிற பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது நம்ம நிறைய செய்தி பார்த்துருக்கோம்.
அடுத்த
அதாவது அரசியல் தலைவர் ஏதோ யாரோ ஒருத்தரோட பாலியல் இதில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு அரசியல் தலைவர் இவ்வளோ பேரோட இருந்திருக்காங்களா அப்படிங்கிறது வரலாற்றில் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவங்க அவங்க அங்கே ஒரு கார்ட்டன் போட்டிருக்காங்க. ஆசன் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் பெண்கள் இப்படியே வரிசை கட்டி நிற்கிறார்கள். அதில் ஒரு கிராமத்து பெண் போல் புல்லு கட்டு வச்சுட்டு போகிற பெண்ணையும் பார்த்து ஒரு கமெண்ட்டு, நீ கூட வான்ற மாதிரி. அப்போது வீட்டு வேலைக்கு, தோட்ட வேலைக்கு, அதாவது பண்ணை வீடுகள் சொன்னோம்ல, இந்த தோட்ட வேலைக்கு வந்த, ஆமாம், வயல் வேலை தோட்ட வேலைக்கு வந்த பெண்களை கூட இவர்கள் வந்து அப்பாவும் பையனும் தவறாக பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆமாம், வயல் வேலை பார்க்குறவங்கள கூட
இதில் இப்போ வந்து காங்கிரஸுக்கு மட்டும் தர்ம சங்கடம் இல்லை. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க, இந்த விவகாரத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது எங்கே இருக்குது, அந்த கட்சியோட எம்பி அவங்க தான் பண்ணோம், எங்களையே குற்றம் சொல்கிறீங்கன்னு. விஷயம் தெரியாத பாஜக தொண்டர்கள் இப்படி பதில் எழுதுகிறாங்க அந்த சோசியல் மீடியாவில். இதில் இப்போ யார் மாட்டி விட்டார்னா, ஒரு 47 வயது பெண் ஒருவர் முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் தரார். அந்த கம்ப்ளைண்ட்டில் பிரஜ்வல் ரேவண்ணா, அவங்க அப்பா HD Revanna 2 பேரும் எங்களை ஹராஸ் பண்ணார்கள், பாலியல் துன்புறுத்தல் செய்தார்கள் என்று அந்த கொடுத்த புகாருடைய பதிவு இருக்குல்ல, அதுதான் ஆரம்ப புள்ளி பூகம்பம். இந்த விவகாரம் ஏற்கனவே 3 மாதங்களுக்கு முன்பாக ஒரு புகாராக போயிருக்கிறது. இத்தனை தெரிந்தும், மகன் மீது இத்தனை குற்றச்சாட்டு தெரிந்தும் எப்படி இந்த அப்பா புள்ள குடும்பம், தாத்தா முன்னாள் பிரதமர், சித்தப்பா முன்னாள் முதலமைச்சர், இவங்கெல்லாம் இந்த விவகாரம் வெடித்தால் என்ன மாதிரி நிலைமை வரும் தெரியாமல் போய் சிக்கிட்டாங்களா, இல்லை தெரிஞ்சால் நம்ம எப்படி அதை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சாங்களா தெரில.
முதலமைச்சர்.
கர்நாடகா மாநிலத்தில் இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனையில் தேர்தலில் எதிரொலிக்கப் போகிறது. அடுத்த கட்ட தேர்தலில் பாஜக மதசார்பற்ற ஜனதா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆபத்து.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.